Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, உங்கள் நபர்களுடைய மனதில் ஏற்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தும் மனம் இருந்தும் ஏன் உங்கள் நபர்கள் வந்து ஏற்க மறுக்கிறாங்க அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு DM பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ நம்ம இப்போ ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ இங்கே முதல் விஷயம் என்ன வந்திருக்கு அப்படின்னா, ஏன் உங்கள் நபர்கள் உங்களை ஏற்க மறுக்கிறார்கள் அப்படின்னா, கண்டிப்பாக இவங்களுடைய மனநிலை வந்து ஒரு ஸ்திரமானதே கிடையாது. ஒரு நேரம் வந்து இந்த நபர்கள் வந்து உங்களை மிஸ் பண்ணுறாங்க, உங்கள் கூட இருக்கணும்னு நினைக்கிறாங்க, உங்கள் கூட ஒரு ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் அந்த நபர்களுக்கு கொடுத்த ஸ்வீட் மூமெண்ட் எல்லாம் இந்த நபர்களுக்கு ஞாபகம் வருது, அதை நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. அதே சமயம் ஓகே, இந்த நபர்களுக்கு விஷயம் தோணுது, இது வந்து இந்த காதலுக்கு நான் தகுதியானவனா இல்லையோ, இல்லை இதை விட பெட்டரான எனக்கு ஒரு காதல் கிடைக்குமோ அப்படின்ற மாதிரி இவங்களுடைய தாட்ஸில் வந்து ஒரு ஃபைட்டிங் எனர்ஜி இருக்குது அப்படின்னும் இவங்களோட மனநிலை வந்து ஒரு மாற்றத்துக்குரியது. ஓகே, அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த இடத்த. ஸோ இப்போ வரைக்கும் இந்த நபர்கள் அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கிறது மனதார நினைக்கிறாங்க. ஓகே, பட் வந்து இந்த மங்கி தாட்ஸ் இருக்கிறதுனாலும் என்னமோ இவங்களுடைய பேசணும் அப்படின்னு நினச்சி வந்தாலும் இல்லை ஆக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு வந்தாலும் சடனாக ஒரு செகண்டில் இவங்களோட ஆக்ஷன் மூமெண்ட் வந்து மாற்றிக்கொண்டு இல்லை நம்ம பேச தயாராகவே இல்லை அப்படின்ற மாதிரி காட்டிக்கொண்டு இந்த நபர்கள் கொஞ்சம் நகர்றாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு இங்கே தெரியுது. ஸோ அதே மாதிரி இங்கே ஒரு சில நபர்கள் வந்து மணி மைண்டடாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. அப்போ பாக்கிக்க இந்த நபர்களுடைய வாழ்க்கையில் வந்து இன்னொரு பர்சன், அதாவது இன்னொரு பெண் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காம். ஓகே, ஸோ இவங்க வந்து ரொம்பவே காசு பணம் அப்படின்னு இருக்கிறதுனாலோ என்னமோ இந்த நபர்கள் வந்து ஈஸியாக அந்த இடத்துல போனால் எல்லா விஷயமும் சுலபமாக நடத்தி கொள்ளலாம் அப்படின்றதுக்காகவும் இந்த நபர்கள் அந்த இடத்த வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஓகே, அப்போ காதல் வந்து இந்த சைடில் இருக்குது, வாழ்க்கைக்கு தேவையான ஆதாரம் வந்து அந்த சைடில் இருக்குது. ஓகே, ஸோ அப்போ இந்த நபர்களோட மைண்டில் வந்து ஃபைட்டிங் எனர்ஜி போய் கொண்டிருக்கு, ரெண்டில் எதை செலக்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி. ஸோ அதே மாதிரி இந்த நபர்கள் வந்து ஏற்கனவே இதை ஃபேமிலியால் ஃபிக்ஸ் பண்ண ஒரு திருமணமாக இருக்கலாம், இல்லை ஃபேமிலியால் பேசின ஒரு வரனாக கூட இருக்கலாம் உங்கள் நபர்களுக்கு. ஓகே, ஸோ அப்போ இந்த இடத்துல இந்த நபர்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா அதை தட்டி கழிக்க முடியலை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயமும் இந்த நபர்களுக்கு இருக்குது, மறுக்க முடியாத ஒரு விஷயம். ஓகே, ஸோ இந்த நபர்கள் வந்து இவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க, இந்த இடத்துல ஒரு வரனை பார்த்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது இந்த நபர்களால் அதை மீறி வந்து செயற்பட முடியலை அப்படின்றதும் இந்த நபர்களுக்கு மனசில் கவலைக்குரியதாக இருக்குது. அப்போ ஃபேமிலி வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ஒரு மெயினான ரோல் ப்ளே பண்ணுதா அப்படி கூட சொல்லலாம். இந்த நபர்கள் ஃபேமிலி பேச்சை தாண்டி பண்ணுறது, இல்லை இந்த விஷயத்துக்காகவே இந்த நபர்கள் நிறைய காசு செலவழிச்சிருக்கலாம். ஓகே, ஸோ அப்படி பார்க்கிக்க இந்த நபர்கள் ஒரு நபரை நம்பி கூட காசு செலவழிச்சிருக்கலாம். ஸோ அப்போது இந்த நபர்கள் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இந்த இடத்துல பிரேக் பண்ணிட்டு வந்தால் இவங்களுடைய காசுகள் வந்து நஷ்டப்படும், இந்த இடத்துல அவமானப்படக்கூடியதாக இருக்கும். ஃபேமிலி முன்னாடி ஒரு அவமானம். ஸோ அது எப்படி இருக்கும்னா ஃபேமிலியும் சேர்ந்து அவமானக்கூடியதாக இருக்கும். உங்களை திருமணம் பண்ணினா அல்லது உங்கள் கூட ஒரு காதல் ஒரு ட்ராவல் பண்ணினா இந்த ஃபேமிலி அவமானப்படக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு கூட இங்கே ஒரு சிலரோட நபருடைய எண்ணங்கள் வந்து இருந்து கொண்டிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய காதல், உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமான இந்த காதல் வந்து கண்டிப்பாக ஒரு குடும்பத்தால் அங்கீகரிக்கப்பட முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு வித்தியாசம் வந்து கண்டிப்பாக இந்த காதலில் வந்து இருக்கும். அப்போது குடும்பத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாத காதல் அப்படின்னு சொல்கிறதுனாலோ என்னமோ இந்த நபர்களுக்கு வந்து இந்த காதலில் ஒரு நீதி கிடைக்கல, நான் ட்ரை பண்ணாலும் கிடைக்காது அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் வந்து இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த நபர்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய காதலை பற்றி அவங்களோட வீட்டை கதைச்சிருப்பாங்க. ஓகே, ஸோ அதுக்கான ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது அந்த நபர்கள் வந்து மறுத்திருக்கலாம். ஓகே, ஸோ அதனால இந்த காதல் வந்து அந்த இடத்துல ஸ்டெக் ஆகி இந்த நபர்களாலேயும் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க முடியலை அப்படின்ற ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கியிருக்கு. ஸோ அதனால என்னமோ இந்த நபர்கள் மனதார உங்களை காதலிச்சு கொண்டிருந்தாலுமே கூட இந்த நபர்களால் துணிஞ்சு இந்த காதலுக்கு வந்து ஸ்டெப் எடுத்து வைக்க முடியலை அப்படின்றது வந்து இங்கே ஊர்ஜிதமாகுது. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட ரீதியாக இந்த நபர்களோட வாழ்க்கை வந்து ஒரு ட்ராப்புக்குள்ளே இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம்ல, அந்த இடத்துல தேர்ட் பார்ட்டி ஒரு பெண் இருக்காங்கன்னு. ஸோ இவங்களை தாண்டி வந்து பண்ணுறது அப்படின்றது இந்த நபர்களுக்கு வந்து கண்டிப்பாக அது நஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்றதுனாலோ என்னமோ இந்த நபர்கள் இன்னும் வரைக்கும் அதுக்கான ஒரு சரியான ஒரு தீர்மானத்தையும் எடுக்காமல் இருக்கலாம். ஓகே, ஸோ அப்போது இங்கே பார்க்க உங்களுடைய எண்ணங்கள்லாம் என்னவா இருக்குன்னா ஒரு நீதி கேட்குற மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஸோ நான் கடவுள்கிட்ட முறையிடுறேன், யூனிவர்ஸ் கிட்ட முறையிடுறேன், எனக்கான நீதி எனக்கு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால தான் என்னமோ இந்த நபர்களால் இன்ன வரைக்கும் உங்களை வந்து முழுசாக வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியலையாம். ஓகே, ஸோ அப்போ இங்கே பார்க்க இவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்களும் இருக்க தான் செய்யுது. இந்த நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே ஒரு சிலர் வந்து மேபி இவங்களுக்கு திருமணம் ஆகினாலுமே சரி உங்கள் கூட ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் அப்படின்னே சொல்லலாம். ஓகே, ஸோ வச்சுக்கொள்கிறதுக்கான மனநிலை வந்து இந்த நபர்களுக்கு வந்து இருக்கலாம். ஓகே, அதில் வந்து இந்த நபர்கள் வந்து ஸ்ட்ராங்லி இருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த நபர்களால் முழுசாக உங்களை விட்டுட்டு நீங்க முடியலை அப்படின்றதுனாலோ என்னமோ இந்த விஷயத்த வந்து சரிப்படுத்தி கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி இந்த நபர்களுடைய எண்ணங்கள் வந்து இருந்து கொண்டிருக்கு. அப்போது இந்த நபர்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுமையாக உங்களை விலக்கி வைக்க மாட்டாங்க, விலகுற மாதிரி சந்தர்ப்பமும் உருவாகாது அப்படின்ற மாதிரி இங்கே தெரியுது. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்களுக்கு மனசுக்குள்ள ஒரு விதமான பயம் இருக்குது. ஓகே, ஏன்னா இந்த நபர்கள் ஓப்பனாக இந்த காதலை ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னா தான் அவமானப்பட்டுருவேன், இந்த இடத்துல இன்னொருத்தங்களுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டியிருக்கும் அப்படின்றதுனாலோ என்னமோ இப்போ வரைக்கும் அந்த துணிஞ்சு அந்த தைரியமாக அந்த நபர்கள் முன் வந்து ஒரு விஷயத்த கையில் எடுத்து பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணி கொள்கிறாங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த நபர்களுக்கு அதீத காதல் அப்படின்ற ஒரு விஷயமும் என்னால் மறுக்க முடியாது, ஏற்றுக்கொள்ளாமல் இந்த இடத்துல நீங்கள் விடுற கண்ணீரையும் பார்க்க முடியாது அப்படின்றதுனாலோ என்னமோ இந்த காதல் அப்படின்ற விஷயத்த காதலை மட்டும் உங்களுக்கு தான் அப்படின்றதுல இந்த நபர்கள் வந்து ஒரு தீர்மானமாக இருக்கலாம். பட் வந்து வாழ்க்கை லைஃப் அப்படின்னு போகும்போது இந்த நபர்களுக்கு அதை துணிஞ்சு செய்கிறதுக்கான இல்லை துணிஞ்சு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கான தைரியம் இல்லை, அதே மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லலாம் முட்டுக்கட்டையாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு இங்கே தெரியுது. ஏன்னா இந்த நபர்கள் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருக்காங்க முன்னோக்கி வர்றதுக்கு. அந்த முன்னோக்கி அந்த நபர்கள் எடுத்து வச்ச ஸ்டெப்பில் ஏதாவது ஒரு தடங்கள் வந்து ஏற்பட்டிருக்கலாம். ஓகே, ஸோ அந்த இடத்துல இந்த நபர்கள் வந்து அந்த நபர்களுக்கு இல்லை அவங்க சுற்றி நிற்கக்கூடிய நபர்களுக்கு ஏதாவது பதில் சொல்லக்கூடிய மாதிரி வந்திருக்கும். ஓகே, ஸோ அப்போ அந்த நபர்கள் வந்து பயந்து பின்வாங்கி இப்போ தூரத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கூட இணைஞ்சிருக்காங்களாண்டா அதுக்கான சான்சஸ் வந்து கம்மி தான். ஓகே, இங்கே ஒரு சில நபர்கள் வந்து தூரமாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. இந்த நபர்கள் என்னதான் இந்த நபர்கள் தூரமாக இருக்கிறாங்க அப்படின்னாலுமே கூட இந்த நபர்கள் தூரத்துலேருந்து நீங்கள் என்ன பண்ணி கொண்டிருக்கீங்க, என்ன செஞ்சு கொண்டிருக்கீங்க அப்படின்றத பார்த்து கொண்டு தான் இருக்காங்க. ஓகே, ஸோ அப்போ நீங்கள் இந்த நபர்கள் கவனிக்காமல் இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த நபர்கள் வந்து கவனித்து கொண்டு தான் இருக்காங்க. பட் வந்து முழுசாக இறங்கி இந்த விஷயத்த நான் செய்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த நபர்கள் வந்து பண்ண கிடையாது அப்படின்றாங்க. அதே மாதிரி தற்போதைய சூழ்நிலையில் மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு இந்த நபர்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஓகே, பண்ணலாம் அப்படின்றத விட இந்த நபர்கள் பண்ணணும்னு நினச்சா கூட இந்த தடைகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த பெண் எனர்ஜி அதிகமாக பிளாக் பண்ணலாம் உங்களுடைய நபர்களை. ஸோ அதே மாதிரி உங்கள் நபர்களும் ஒரு விஷயத்தை எடுத்தோம் அப்படின்னா அதை யோசித்து பண்ணக்கூடிய நபர்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு விஷயத்தை எடுத்த உடனே தட தடன்னு அந்த விஷயத்தை பண்ணி முடிக்கிறது, யோசிக்காமல் ஒரு பதிலையும் ஒரு வாக்கையும் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம். ஸோ அதனாலேயே இந்த நபர்கள் இந்த மாதிரி ஒரு ட்ராப்புக்குள்ளே போய் மாட்டிக்கொண்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு இங்கே கார்ட்ஸ் வழியாக தெரியுது. ஸோ இந்த நபர்கள் ட்ரை பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களோட சுச்சுவேஷனை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கொண்டு முன்னோக்கி வரலாம். ஆனால் இந்த நபர்களுக்கு சரியான ஒரு திட்டமிடல் வந்து தெரியாமல் இருக்கலாம். ஓகே, இப்போ இருக்க சூழ்நிலைக்கு மனதளவில் இந்த நபர்கள் வந்து அந்த ஒரு தயக்கத்துலேயும் ஒரு மாட்டிக்கொண்ட சரியாக என்ன விஷயத்த பண்ணுவோம் அப்படின்ற ஒரு தெளிவு இல்லை அப்படின்றதும் ஒரு திட்டமிடுறதுக்காக கூட தன்னுடைய மனநிலை வந்து ஒரு சீராக இல்லை. இப்போ நீங்கள் இந்த விஷயத்த போய் உங்கள் நபர்கள்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னா கூட அவங்களுடைய மனநிலை வந்து வேறொரு திசையை நோக்கி போகும், வேறொரு குழப்பத்தில் இருக்கும். நீங்களே நேராக போய் கதைக்கிறீங்கன்னா கூட ரியாக்ஷன்லாம் வேறு சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். நிஜமாவே இந்த நபர்கள் காதல் கொண்டவர்கள் தானா அப்படின்னு யோசிக்க வைக்கக்கூடிய அளவில் இவங்களுடைய விஷயங்கள்லாம் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த நபர்களுக்கே ஒரு சரியான திட்டமிடல் இடுற அளவுக்கு இவங்களுடைய மனநிலை வந்து சீராக இல்லை அப்படின்றதும் இருக்குது. அதே மாதிரி இந்த நபர்களுக்கு வந்து தெரியல இவங்க எந்த மாதிரி ஒரு ட்ராப்புக்குள்ளே மாட்டிக்கொண்டிருக்காங்க, அதில் விளைவுகள் என்ன அப்படின்னு தெரியல. ஓகே, மேபி இவங்களோட மைண்டை கூட இந்த இடத்துல மழுங்க வச்சிருக்கலாம். ஓகே, அப்போ ஒரு விஷயம் செய்கிறதுக்கு புஷ் பண்ணி இல்லை கட்டாயப்படுத்தி படுத்தி இந்த நபர்களுடைய மனநிலையை வந்து மழுங்க வச்சிருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே தெளிவாது. ஸோ அதே மாதிரி இந்த நபர்களுக்கு வந்து சுற்றி நிற்கிற நபர்கள்லாம் நல்லவங்க அப்படின்னு நினச்சி கொண்டிருக்காங்க. ஆனால் சுற்றி நிற்கிற நபர்கள்லாம் இந்த நபர்களை வந்து சரியான ஒரு வழிகாட்டுதலுக்கு, ஒரு சரியான ஒரு விஷயத்துக்காக தான் கைட் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மி. ஓகே, ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்களை சுற்றி நிற்கிற நபர்களோட கைடிங்கை கேட்டுக்கொண்டு நடக்கிறது வந்து இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சரியான தீர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நான் இப்போ இருக்கிற பிரச்சனையிலேருந்து வெளியே வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, இந்த நபர்கள் இந்த விஷயத்தை கைட் பண்ணுறதை பொறுத்து இவங்களுடைய கனவுகள் வந்து இங்கே சீர்குலைக்கப்படுது. அதாவது இவங்களுடைய கனவுகளில் தடை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் இன்னமும் உங்கள் நபர்களுக்கு தெரியானாலும் என்னமோ, அப்போ சுற்றி நிற்கிற நபர்கள் எல்லாம் ரொம்பவே தங்கமானவங்க. தன்னோட கஷ்டத்துக்கு தன்னோட மனநிலையை சீர்படுத்துறதுக்கு தான் இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இந்த நபர்கள் நினச்சி கொண்டிருக்காங்க. ஆனால் இங்கே சீர்படுத்துறதுக்கு இல்லை, மனநிலையை சீர்குலைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கு அப்படின்றே சொல்லலாம். ஓகே, ஸோ அதே மாதிரி இங்கே ஒரு சில நபர்களால் ஏன் காதலிச்சும் முன்னேற முடியலை அப்படின்னா, இந்த நபர்களுக்கான சுதந்திரம், முழுமையான சுதந்திரமே இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா இவங்க வளர்ந்த விதம், கேட்ட விதம், பழகின விதம், இது எல்லாமே இந்த நபர்களால் சுதந்திரமாக என்னால் ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்ற தைரியத்தையும் கொடுக்காம இருந்திருக்கிறதுனாலோ என்னமோ, இப்போ இந்த நபர்கள் வந்து ஒரு பயந்த ஒரு நிலையில தான் இப்போது கரண்ட்லி சுச்சுவேஷன்ஸ் வந்து இருக்குது. ஏன்னா இந்த நபர்களுக்கு நீங்கள் விட்டுட்டு போயிடுவீங்க, எங்கே உங்ககிட்ட வர முடியாதோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்குது. அதே சேம் டைம் இவங்க சொல்கிறத கேட்கலண்டா தனக்கு அது பிரச்சனை ஆகிடுமோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்குது. ஓகே, ஸோ அப்போது இந்த நபர்கள் தீர்மானம் எடுக்கிறதையும் கொஞ்சம் தள்ளி போடுறாங்க. ஓகே, அதாவது பயம், தன்னோட விருப்பத்தை கூட தன்னால் வெளிக்காட்டிக்க கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு சுதந்திரம் இல்லாத ஒரு இடத்துல இந்த நபர்கள் வந்து இருக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் காதலை பொறுத்தளவுக்கு அவங்களால ஒரு சில விஷயத்த வந்து மனதார ஏற்றுக்கொள்ள முடியலை. ஓகே, ஸோ என்னதான் இந்த இடத்துல நீங்கள் தப்பு பண்ணில்ல, உங்களோட மேலே குறைகள் இல்லை அப்படி இருந்தாலுமே கூட இவங்க மனசுக்கு வந்து அந்த விஷயம் வந்து ஒரு நெருடலாகவே இருக்குது. அது பர்சனலி ஒரு விஷயம். ஓகே, ஸோ அது என்ன விஷயம்னு சொல்லலை, இவங்க தனிப்பட்ட ரீதியாக இவங்க மனசுக்குள்ளே வந்து ஒரு விஷயம் வந்து உங்கள் காதலை பொறுத்து இவங்க மனசை கரையான் போல் அரிச்சு கொண்டே வருது அப்படின்றதுனாலும் என்னமோ இந்த நபர்களால் மனதிறங்கி உங்கள் கூட வந்து சேரவும் முடியலை. ஸோ இதனாலேயே இந்த நபர்கள் வர்றதும் உங்க கூட கதைக்கிறதும் திரும்பி விலகி போகிறதும் வர்றதும் போகிறதுமான சுச்சுவேஷன்ஸ் வந்து இருக்கலாம். ஏன்னா ஏன் இவங்க மனநிலையில் வந்து ஒரு சீரான விஷயம் இல்லை அப்படின்னு பார்க்க இங்கே தெரியுது, மிஸ்ஸிங் எனர்ஜி இருக்குது. ஓகே, ஸோ தன்னோட கனவுகள் வந்து மிஸ் ஆகுது அப்படின்றது இந்த நபர்கள் வந்து உணர்ந்து கொள்கிறாங்க. பதில் சொல்லாமல் இருக்கிறதுனால நான் காயப்படுறேன் அப்படின்றதே உணர்ந்து கொள்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல third party black magic energy வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ அப்போது இவங்களுடைய பாதைகள் வந்து மாறுபடலாம். இது வரைக்கும் உங்கள் நபர்களுடைய பாதைகள் ஒரு வழியாக வந்திருக்கு அப்படின்னா இதுக்கப்புறம் மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இங்கே பாக்கிக்கு விலகிறது. ஓகே, நீங்கள் இந்த நபர்களோட சேர்றத ஆதரிக்கிறத விட நீங்கள் இந்த நபர்களை விட்டு விலகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் உங்களை சுற்றி நிற்கிறவங்க, அவங்கள சுற்றி நிற்கிறவங்க அப்படின்ட்டு கூட சொல்லலாம். ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த விஷயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கலாம். ஓகே, ஸோ அப்போது இங்கே பாக்கிக்க இவங்களோட எனர்ஜி பார்த்தா இந்த காதலை பாக்கிக்க கூட மிஸ்ஸிங் எனர்ஜி தான் இருக்குது. இங்கே நீங்களுமே இதுக்கு முன்னாடி ஸ்வீட் ஸ்வீட் மெமரிஸ் இருந்துச்சு, இப்போ எங்கோ காணா அப்படின்ற மாதிரி தேடுதல் தான் இருக்குது உங்களுக்கும். அவங்களுக்குமே பார்த்தா ஒரு மனநிலை சீர்குலைவு இருக்குது. ஓகே, ஸோ எந்த பாதையை சூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியாத எண்ணங்கள் இருக்குது. ஸோ இதுக்கு காரணம் வந்து நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த பிளாக் எனர்ஜியாக கூட இருக்கலாம். ஸோ அதனால கூட இந்த நபர்கள் வந்து மனநிலை வந்து சீராக இல்லை அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா இங்கே பார்க்கக்கே இந்த நபர்களோட வாழ்க்கையில் 2% வந்து ஒரு வாழ்க்கைக்காக 2 பேர் போராடக்கூடிய மாதிரி சுச்சுவேஷன் தான் இருந்து கொண்டிருக்கு. அதனால தான் அவங்களால ஒரு சரியான தீர்மானத்தை எடுக்க முடியலை, காதல் இருந்தாலுமே கூட. ஓகே, ஸோ அப்போ பார்க்க இங்கே பிளாக் மேஜிக் எனர்ஜி வந்து ரிமூவ் ஆகும் பட்சத்தில் இந்த அதீதமான அற்புதமான காதல் உங்கள் கைகளிலே வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்காம். ஓகே, ஸோ அப்போ பிளாக் எனர்ஜி அதிகமாக இருக்கிறதுனால தான் என்னவோ இவங்களாலேயும் ஒரு தீர்மானத்தை எடுக்க முடியலை அப்படின்ற மாதிரி கசப்பான சம்பவங்கள் வந்து தொடர்ந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. ஓகே, உங்களுக்குள்ளே இருக்க இந்த பிளாக் மேஜிக் எனர்ஜி எல்லாம் ரிமூவ் ஆகுது அப்படின்ற பட்சத்துலேயே ஈஸியாக அந்த நபர்கள் உங்கள் கூட வந்து சேர்ந்துருவாங்க. ஓகே, இந்த அதீதமான காதல் உங்கள் கைகளிலே வந்து சேரும். ஓகேயா? ஸோ இதுதான் உங்கள் நபர்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயம். ஓகே, ஸோ உங்கள் காதல் இருந்தாலும் உங்கள் நபர்களால் இதனால தான் உங்களை வந்து மனமாற ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரி இருந்து கொண்டிருக்கு. ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங். ஸோ இந்த ரீடிங்கில் நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருங்க அப்படின்றா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இதே போல் என்னமோ ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care.